Hello guys, welcome back to S M maker. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்க்ரீன் ரெக்கார்டுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் சவுண்டு வராது. எங்களுக்கு ரெட்மி நோட் செல்லு இதுலேயும் சவுண்டு வராது. ஆனால் சவுண்ட் வர்றது எப்படின்னு நம்ம வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பா பார்க்குறவங்க கமெண்டில் ஸ்க்ரீன் ரெக்கார்டு டைப் பண்ணி அனுப்புங்க. ஓகே, இந்த வீடியோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ காய்ஸ், பார்க்கலாமா? இப்போ ஸ்க்ரீன் ரெக்கார்டுன்னு இருக்குது இல்லை, அதை அழுத்தி பிடிங்க. அழுத்தி பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்போ இந்த மூலையில் இருக்குல்ல, இந்த மூலையில் இருக்குல்ல, இதை வந்து இப்படி த அழுத்துங்க, இந்த மாதிரி வரும். Resolution, video quality, orientation, sound source. Sound source தொட்டிங்கன்னா மூணு ஆப்ஷன் வரும். அதில் மைக்குன்னு தொட்டுக்குங்க. அப்புறம் மீதி ரீஸ் இப்போ உங்களுக்கு வந்து வீடியோ குவாலிட்டியாக வேணும்னா ரீசொல்யூஷன் தொட்டு அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறத தொட்டுக்குங்க. அப்புறம் வீடியோ குவாலிட்டி தொட்டு அதுலேயும் ஃபஸ்ட்டு இருக்கிறத தொட்டுக்குங்க. அப்புறம் ஆர்ஜினேட்டேஷன் அது தேவையில்லை. இப்போ அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இப்போ வந்து நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன், ஆல்ரெடி வச்சுருக்கேன். அதை கேட்கலாமா? இப்போ கேளுங்க இது எப்படி இருக்குன்னு.
ஹலோ ஹலோ, இந்த எல்லா hello guys, S M maker.
இப்போ கேட்குதா? அவ்வளோதான் காய்ஸ். இதே மாதிரி நீங்களும் போய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எஸ்எம் மேக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கான ஆல் வச்சுக்கோங்க. இதுக்கு புது புது வீடியோவாக போடுவேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கமெண்டில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட்னு எல்லோரும் யார் யார் பார்த்தீங்களோ அவங்களாம் அனுப்பிச்சுடுங்க. ஓகே, பாய், மீண்டும் சந்திக்கலாம்.